கட்சியினருக்கு இது போன்ற சிறிய இடங்கள் ஒதுக்குவதும், ஆளும் கட்சியினருக்கு ரவுண்டானா போன்ற பெரிய இடங்கள். அந்த கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சமீபத்தில் கூட கலந்துருக்காங்க. அப்போ எதிர்க்கட்சிகள் வந்து ஒரு பெரிய கூட்டம் நடத்தணும்னு அனுமதி கேட்டால் அவர்களுக்கு இந்த சின்ன இடத்தை கொடுப்பதற்கான காரணம் என்ன அப்படின்ற விஷயத்தையும் நம்ம வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். அது தெரியாமல் மற்ற விஷயங்களை பேசி பிரயோஜனம் இல்லை. அப்போது 10,000 பேர் தான் வருவாங்கன்னு விஜய் கட்சியில் வந்து பர்மிஷன் கேட்டிருந்தா கூட, அப்போ இன்டெலிஜென்ஸுன்றது எதுக்கு இருக்குது? எவ்வளோ பேர் வருவாங்கன்னு ஒரு பேசிக் அசஸ்மெண்ட் இல்லாமல் அதற்கான போலீஸ் பாதுகாப்பு, மற்ற ஏற்பாடுகள், இந்த எந்த கடமையுமே மாவட்ட நிர்வாகத்திற்கும் காவல்துறைக்கும் அரசாங்கத்திற்கும் இருக்கா இல்லையா அப்படின்றது தெரியல. பொது வெளியில் எந்த தகவலும் இல்லாததுனால நம்மளை நிறைய விஷயங்கள் பேச முடியல. நிச்சயமாக நாளைக்கு தகவல் வர வர அதை பற்றின கேள்விகள் வரும்.
இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் காவல்துறை கரெக்டாக நடக்கலை, கரெக்டான ஏற்பாடுகளை செய்யலை, பாதுகாப்பு குறைபாடுகள் கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி அது கொடுக்கப்பட்ட இடம் ரொம்ப குறுகலான இடம். இதுக்கு மேலேனாச்சும் அரசு நிர்வாகம் ஒரு பெருந்தன்மையாக அரசியல் கட்சிகளுக்கு ஒரு நல்ல இடத்த கொடுக்கணும். ஆளுங்கட்சி நடத்துகிற ஃபங்க்ஷனுக்கு மட்டும் பெரிய இடத்த கொடுத்துட்டு எதிர்கட்சிகளுக்கு குறுகிய இடத்த கொடுத்து வேணும்னே அலக்களிச்சதில் இது ஒரு பெரிய ஒரு சம்பவம் இன்னைக்கு கரூர் மாவட்டத்தில் நடந்திருக்கு. இது மிகவும் கண்டனத்துக்குரியது.
இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு அப்படின்னா அரசாங்கம் என்ன பண்ணுது? அரசாங்கம் ஃபெயிலியருங்கிறதான் சொல்ல முடியும். ரொம்ப சொல்லணும்னா உள்ளக்கு போய் கேட்டோம் நாங்கள் எல்லாருமே போய் டாக்டர்ஸு யார் இறந்தவங்களாம் எப்படி இறந்துருக்காங்கன்னு எல்லாருமே கேட்டோம், விசாரித்தோம். விசாரித்தோட எல்லாருமே மூச்சு முட்டி தான் தவறி இருக்காங்களே தவிர்த்துட்டு யாரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏறி எலும்போ அடியோ அப்படின்னு பெருசாலாம் அந்த மாதிரி அடிபட்டுலாம் இல்லை. மேக்ஸிமம் நாளைக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரப்போ அது தெரியும்னு நினைக்கிறேன். நாங்கள் இன்டர்னல் சும்மா வாய் மூலியமாக கேட்டதில் சொல்கிறாங்க. மூச்சு முட்டி இறந்துருக்காங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக வந்து அரசாங்கம் என்ன செஞ்சுட்டு இருந்தது, இன்டெலிஜென்ஸ் என்ன செஞ்சது, போலீஸ் என்ன செஞ்சது, மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.